அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, என்னுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் கொஞ்சம் என்னை டல்லாக காமிக்கலாம், அல்லது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஷேடோ ஒரு விதமாக காமிக்கலாம். இதில் வந்து ஃபில்ட்ரோ இல்லை வேறு ஏதாவது பண்ணலாம்னோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் பண்ணுறதில்ல. இன்ஸ்டாகிராமில் பதிவு போடும்போது மட்டும் அந்த கலர் சேஞ்சிங் கொஞ்சம் வைப்பேன், அவ்வளோதான். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் வந்து ரொம்ப காஸ்ட்லி மொபைல் எல்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம இருக்கிறது தெரியுது, நம்ம சொல்கிற விஷயங்கள் மக்கள் மத்திக்கு போகுது, அவ்வளோதான். சரிங்களா? நிச்சயமாக அடுத்த ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது நல்ல ஃபோனு அல்லது நல்ல என்ன சொல்கிறது கேமரா முன்னாடியே இருந்து உங்களுக்கான வீடியோஸ் வந்து போடணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். சரிங்களா? பெரும்பாலும் நான் வந்து நிறைய குறிப்புகள் சொல்லிட்டு வரேன். இது வந்து எப்படின்னா பாரம்பரியமாக நம்ம செய்துக்கிட்டு வர சில விஷயங்கள், அது கைவிட்டதுனால தான் நம்ம ரொம்பவுமே உடல் அளவில் நோய் அளவில் பாதிக்கப்படுறோம். சரிங்களா? ஒரு நோய் வராமல் இருக்கிறதுக்காக அதிகமாக எதிர்ப்பு சக்தி பொருளை இது சாப்பிட்டா அது வராது, அது சாப்பிட்டா அது வராது, அது எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது. அப்படியெல்லாம் சாப்பிடவும் கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி இந்த பொருள் சாப்பிட்டா இந்த நோய் வராதாமா, இந்த மாதிரி இந்த பொருள் சாப்பிட்டா இந்த நோய் வராதாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்குன்னு அளவாக தான் எடுத்துக்கணும். எல்லா மருந்துகளும் சரி, இப்போ காய்கறி சாப்பிட்ற விஷயம் இதெல்லாமே ஒரு பவுல் அளவு தான், ஒரு கிண்ணம் அளவு தான், அவ்வளோதான். நீங்கள் எத்தனை கிண்ணம் சாப்பிட்றீங்கிறத கணக்கு பார்க்கும்போது அது இவ்வளோ சோடாயிடும். 4 கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்தில் கூட்டு, பொரியல், ரசம், அப்புறம் மறுபடி சாம்பார், அப்புறம் மறுபடியும் அதுக்கு தனியாக ஏதாவது எக்ஸ்ட்ரா வஞ்சனம் மாதிரி வைக்கிறது, ஒரு இத்தினூண்டு பிக்கிள், கொஞ்சமாக ஊறுகாய் அது வைக்கிறீங்க. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவ்வளோ அளவு வந்துடும். சரிங்களா? ரசம், தயிர் இதெல்லாம் சேர்த்தும் போதே அவ்வளோ வந்துடும். டெய்லி அவ்வளோ சாப்பிட்றீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிட்றதில்ல. சரிங்களா? இருந்தாலும் ஒரு கிண்ணத்தினுடைய அளவு இவ்வளோ தான். இது மாதிரி ஒரு 3 பவுல் ஏதோ ஒன்று சாம்பார், ரசம் அல்லது தயிர் அல்லது சாம்பார், அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு குறைவில்லாமல் இவ்வளோ நம்ம எடுத்துக்குவோம். அப்போ அதுக்குண்டான கீரை காய்கறிகள்லாம் நம்ம வந்து சாப்பிடுவோம். சரிங்களா? கீரை காய்கறி இதுகளெல்லாம் நம்ம எடுத்துக்குவோமா? அப்போ இந்த அளவில் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. தயவு செய்து நீங்கள் ஒரு டிவி பார்த்துட்டு சாப்பிட்றதோ இல்லை வேறு ஏதாவது சுவாரஸ்யமாக பேசிட்டு சாப்பிட்றதுலாம் கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கோங்க. என்னன்னு கேட்டால் நம்ம உடம்புக்கு தேவையான சாப்பாடு உள்ளே போன உடனேயே நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திங்கிங் லெவல், அதாவது அதுதான் நம்மளுக்கு ஒரு அலாரம். அது சொல்லும், வயிறு நான் நிறைஞ்சிட்டேன், எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும். லிமிட்டாக உங்களை அப்படியே நெளிய வைக்கும். அப்போ அந்த உடம்பு அது போதுங்கிறத வந்து அது உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் பேசுகிற மும்மரத்துலேயோ ஒரு மொபைல் பார்க்குற மும்மரத்துலேயோ நீங்கள் அதனுடைய அளவு நிலையை மறந்துடுவீங்க. உங்களுக்கு மைண்ட் அலாரம் ஆனானதே தெரியாது. இல்லை இது வேணாமா போதும் அப்படின்னு அது உடம்புக்காக நம்மக்கிட்ட பேசுகிறத நம்ம கேட்காமையே போயிடுவோம். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? சரி, இந்த இடத்துல வந்து பெரும்பாலுமான என்ன சொல்கிறது ஆண்கள் கூட வெளியில் போய் ஒரு ஒர்க் அவுட் பண்ணிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். ஆனால் பெண்களுக்கு இருக்கக்கூடிய உபதைகள் பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸசைஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆண்களுக்கு வந்து மாதவிடாய் கிடையாது. ஆனால் உடம்புல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ஜாஸ்தியாகும் போது பெயின் வரும் அவங்களுக்கு. அங்கங்கே இந்த ஷோல்டர் பெயின், கணுக்கால் பெயின், கெண்டைக்கால் பெயின், இடுப்பில் வலி, முதுகில் வலி, அங்கங்கே ஏதோ ஒரு இடத்துல அப்படி இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வலிகள்லாம் வரும். இப்போ இந்த வலியை கம்பேர் பண்ணும்போது அந்த வலியும் சேம் அதே தான் இருக்கும். என்ன ஆம்பளைங்கும் போது அந்த ஒரு அழுகையோ ஒரு விஷயத்தையோ அவங்களால அதை சொல்ல முடியறதில்ல. ஒய்ஃபாக இருந்தாலும் கூட எங்கே நம்மளுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டா நம்மளை ரொம்ப டவுனாக யோசிச்சிருவாளோங்கிற ஈகோவும் இருக்குது அவங்களுக்கு. ஒரு சிலர் மனைவியை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம மனைவி எதுக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்காக செய்வான்னு சொல்லிட்டு, டேய் எனக்கு என்னமோ தெரிலப்பா, இந்த இடத்துல எனக்கு இப்படி இப்படி தோணுதுப்பா, இப்படி இப்படி பண்ணுதுப்பா உடம்புல அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுவோம். உடனே அடுத்த ஸ்பாட்டில் அவன் மருந்தாக மாறிடுவான். அடுத்த ஸ்பாட்டில் அவன் மருந்தாக மாறி அடுத்து என்ன செய்யணும் எது செய்யணும் அப்படிங்கிறதையெல்லாம் கவனமாக பார்த்து அதை வந்து ஒரு யுனிக்காக அழகாக கொண்டு போயிடுவான், ரொம்ப அழகாக கொண்டு போயிடுவாங்க. அதனால் அவங்க சேஃப் அண்ட் செக்யூராக இருப்பாங்க. சரிங்களா? இந்த இடத்துல வந்து ஆண்களுக்கு உண்டான வழிகளை பற்றி சொல்லிட்டு இது வந்து சிம்பிளாக இருக்குங்க. நீங்கள் அதை ஒரு நீட்டமாக இப்போ எப்படி மாதவிடாயை பற்றி ஒரு கதை சொல்கிறோமோ அது மாதிரி அவங்கக்கிட்ட இருக்க சில பிரச்சனைகளையும் நான் ஒரு நாள் நெக்ஸ்ட் வீடியோவாக கூட நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் பெண்களுக்கு தேவையானது சொல்கிறேன். உங்களுக்கு பெண்களுக்கும் இதில் இருக்குது, ஆண்களுக்கும் இதில் இருக்குது, எடுத்துக்கலாம், ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பெண்களுக்கு தான் மாதவிடாய் சம்மந்தமானதில் அப்படிங்கும்போது ஈரமாகவே இருப்பாங்க எந்த நேரம். இப்போ எல்லா ஆண்கள் வந்து ஒரு இன்னர் ஒன்று போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஸ்வட்டிங்கால் ஈரமாகுதோ இல்லையோ, ஆனால் பெண்களுக்கு எந்த நேரமும் வெள்ளைப்படுதல், ஈரம் படுறது, ஒரு மாதிரி நீர் கசிதல், இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு பர்சனல் பார்ட்டில் அந்த மாதிரி ஒரு உபதைகள் இருக்கும். அவங்க நடக்க நடக்க சுள்ளுன்னு ஆகலாம், அல்லது அந்த ஈரத்தின் காரணமாகவே தொட உரசி அவங்களுக்கு புண்ணாகும், எரியறதை சொல்ல முடியாது. பின்னி உரம்பரையெல்லாம் வந்துட்டா அதை முகத்தில் கூட அந்த ஐயோ அப்படிங்கிற அந்த உணர்வுபூர்வமான ஒரு சில விஷயங்களெல்லாம் அவங்களால காட்டவே முடியாது. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சொல்யூஷன் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவக்கீரை இருக்குது இல்லைங்களா? கோவக்கீரையை வாங்கிட்டு வந்து சும்மா மலை மாதிரி வாங்கிட்டு வந்தெல்லாம் செய்யக்கூடாது. கோவக்கீரைங்கிறது அளவாக எடுத்து என்ன சொல்கிறது, வீட்டில் எல்லாருமே சாப்பிட்லாம். கோவக்கீரையை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி, ஏன்னா அது கொடியில் படர்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன பூச்சி இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால ஒரு ஒரு இலையாக பவுனு மாதிரி பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்து அந்த கீரையை நல்லா பொரியல் பண்ணி தேங்காய் பூ போட்டு ஜீரகம் போட்டு அருமையாக பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கனாக்கா இந்த உள்ளுக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது யூரின் போகிற இடத்துல பிக்கிறது, பாத்ரூம் போகிற இடத்துல நமைச்சல் ஏற்படுத்துறது, இது ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அந்த நமைச்சல் எடுக்கிறது, பூச்சி குடையிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது, அப்புறம் பாத்ரூமில் ரொம்ப ஸ்மெல்லு வர்றது, இதெல்லாம் இந்த கோவக்கீரை வந்து வயிற்று சுத்தம் பண்ணி உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? உணவும் ஊட்டச்சத்தும் உடம்புல தங்குற மாதிரி பண்ணி கொடுத்துரும். இது நேராக போய் உங்களுக்கு என்ன செய்யும்னா, நம்ம விதைப்பைகள் இருக்கிற இடத்துலையாகட்டும், விதைப்பைகள் உருவாகிற இடத்துலையாகட்டும், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிருமிகளை அழிச்சிடும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த நமைச்சல் ஏற்படுத்துறதெல்லாம் மட்டுக்கு வரும். ரெண்டாவது வெள்ளை வடிதல், வெள்ளை ஈரம் வடிதல், இந்த மாதிரி இது பண்ணுறது, ஸ்மெல்லாக இருக்கிறது, இதுக்கு அந்த கோவக்கீரை ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கோவக்கீரை எடுத்துக்கிறீங்கும் போது ஒரு லிமிட்டில் எடுத்துக்கோங்க. ஏன்னா அளவுக்கு மீறும்போது மருந்தினுடைய அளவு மாறும்போது நம்மளுக்கு எது வேணாலும் வரலாம். அதனால் எல்லாமே ஒவ்வொரு கிண்ணம் ஒவ்வொரு கிண்ணம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற நேரம் காலை நேரமாக இருந்து அந்த கீரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு 12 மணிக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கீரை சும்மா எடுத்து சாப்பிடுங்க. ஐ மீன் சும்மா வதக்கி பொரியல் மாதிரி வச்சுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களே அந்த மாதிரி அந்த கீரையை சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு சும்மா பவுனு மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கிருமிகள்லாம் அதிகமாக உற்பத்தியாகி நமைச்சல் ஏற்படுத்திகிட்டே இருக்கும். அதை சாப்பிட்ற சாப்பாடு கண்ட ஃபுட்டுக்கு சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் கழிவுகளோட ஒன்றா அதை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துடும் இந்த கீரை. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை கவனமாக தெரிஞ்சுக்கங்க. ஜீரகம். ஜீரகம் வந்து எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மெட்டீரியலாக போட்டு இது பண்ணுறாங்கன்னா, ஜீரகமும் ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு பெரிய அமிர்தம் மாதிரி. ஜீரகமும் பனங்கள் கண்டும் நீங்கள் சேர்த்திக்கணும். ஓகேங்களா? ஒன்றா வச்சு பொடிச்சிடணும். பொடிச்சிட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி வயிற்றுக்குள்ளே உபதையாக ஃபீல் ஆகுதோ அப்பெல்லாம் எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் வாயில் போட்டுக்குங்க. இந்த வாய் நாத்தம், இந்த உள்ளுக்குள்ளே தொண்டைக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த அதாவது பனங்கள் கண்டு அளவாக சேர்த்துக்குங்க. ஆனால் ஜீரகம் கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா இந்த வாயில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கிருமியோட ஸ்மெல் இருக்கும். ரொம்ப நேரம் வாயை மூடிட்டு இருப்பீங்க. ஓகேவா? நீங்கள் ஜீரகமும் சேர்த்திக்கலாம், சோம்பு சேர்த்திக்கலாம். ஆனால் சோம்பு ஏன் சேர்த்த வேண்டாங்கிறேன்னா தூக்கம் வந்துடும். இரவில் தான் நீங்கள் சேர்த்திக்க முடியும். அல்லது ஏதாவது நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் ஜீரகம் இது சோம்பு சேர்த்தலாம். ஆனால் ஜீரகமும் பனங்கள் கட்டும் ரெண்டு பொடிச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எத்தனையோ டப்பாவில் ஒரு சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்க, இது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டா உங்கள் வாய் ஸ்மெல் அடிக்கும் போதெல்லாம் ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்கலாம். பின்னி அது உடம்புல தேவையான ஜீரண சக்தி, தண்ணி தாகத்துக்கு தேவையானது, எல்லா எனர்ஜி லெவலுக்கும் இப்போ ஒரு பூஸ்ட் மாதிரி அது இருக்கும். சரி, ரெண்டாவது வெள்ளைப்படுதல் வர்றதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சோத்துக்கத்தாழை. சோத்துக்கத்தாழை நல்லா நல்லா திரும்பவும் சொல்கிற பாருங்க. சோத்துக்கத்தாழையை முதல்ல சீவுனதுக்கப்புறம் அதில் ஒரு மாதிரி க்ரீன் கலரில் ஒரு வலுவலுப்பாக ஒன்று வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அதில் ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் லைட்டாக அது அதுக்குன்னு ஒரு சில விஷத்தன்மைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அது வந்து உங்களுக்கு உள்ளே போகும்போது எதை வேணாலும் ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நல்லா க்ளீனாக அந்த க்ரீனை எடுத்துட்டு அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற ஜெல்லை நீங்கள் கம்ப்ளீட்டாக நல்லா ஒரு 6 தடவை கழுவணும். 6 தடவை நீங்கள் கண்டிப்பாக கழுவணும். இந்த அவசரப்பட்டு அங்கங்கே க்ளீன் பண்ணி தராங்க இந்த ஜெல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வாயில் போட்டுடுறாங்க. ஃபேஸுக்கு போடுறது வேறு, எடுத்து வாயில் போட்டுடுறாங்க. அதில் இருக்கிற ஒரு விஷத்தன்மை மாதிரி இருக்கிறது உள்ளே போனோன்னா அவங்களுக்கு உடல் உபாதை பண்ணிடும், மூச்சு விட முடியாது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ரெண்டாவது, சப்போஸ் உங்களுக்கு ஜன்னி ஏதாவது இருக்குது, விறுவிறுப்பு சேராது, வீசிங் மாதிரி ஏதாவது இருக்குது, மூக்கு அடைச்சிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் சட்டுன்னு சாப்பிடக்கூடாது. அதனால் இந்த வந்து சோத்துக்கத்தாழையை நல்லா கழுவிட்டு ஒரு 6 தடவை கழுவினீங்கனாலே பளிங்கு மாதிரி வந்துடும். அந்த இதை எடுத்து அப்படியே வச்சு கொஞ்சம் வெந்தயம் ஊற வச்சு வச்சுருக்கீங்களா, அந்த வெந்தயத்தையும் கொஞ்சம் கலந்து கொஞ்சம் மோர் அல்லது இளநீ கலந்து ஒரே கிளாஸ் நீங்கள் குடிச்சிட்டிங்கனாக்கா காலையில் வெறும் வகுத்தில் குடிச்சிரும். குடிச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணிக்கு பூரா அந்த வகுறு கொதிச்சு கொதிச்சு இருக்கிற அந்த இது அமுசெல்லாம் அடங்கிடும். உங்களுக்கு வெளில போகிறது மட்டுப்படும். தொடர்ந்து அந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் இப்படித்தான் எடுத்துக்கணும். சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அளவு பண்ணிக்கோங்க, எதையுமே ஒரு அளவு பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெந்தயம், மழி சோத்துக்கத்தாழை, மோர் அல்லது இளநி தண்ணி அல்லது வெறும் தண்ணியில் கூட நீங்கள் கலந்து ஒரு ஒரு டம்ளர், நல்லா இந்த மாதிரி டம்ளர்ல எல்லாம் குடிக்கக்கூடாது, நல்லா பெரிய டம்ளராக இருக்கும், சைஸ் பார்த்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வயிறு நிறைய அதை குடிச்சிட்டு காலையில் டிஃபன் கிஃபன் ஒன்றும் சாப்பிடாதீங்க. மத்தியானம் சோத்துக்கு சாப்பிட்டா போதும். சோத்துக்கு காய்கறி எல்லாம் வச்சு பிடிச்சி ஏதாவது ரசம் கசம் வச்சு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை செஞ்சு நீங்கள் அழகாக சாப்பிட்லாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து இது பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் இருக்காது. அது பொண்ணுடம்பு வந்து உங்களுக்கு பர்சனல் பார்ட் வந்து அப்படியே பளிங்கு மாதிரி இருக்கும். கச கசன்னு ஒன்றுமே இருக்காது. சும்மா அந்த இன்னரில் கூட ஒரு ஈரம் படியாது. சரிங்களா? நீங்களாக ஈரம் பண்ணாமல் அதில் ஈரம் படியாது. இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் இருக்குதுல்ல, நல்லா வெள்ளை பூசணிக்காய் பொடியாக கட் பண்ணி அது கூட ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் பனங்கல்கண்டு இதை போட்டு மிக்சியில் சும்மா ஜம்முன்னு அரைச்சிருங்க. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது பூசணிக்காயினுடைய வெள்ளை பூசணிக்காயினுடைய ஜூஸை நல்லா ஜம்முன்னு அரைச்சிட்டு அப்படியே சும்மா பாயாசம் மாதிரி இருக்கும். கல்கண்டு போடுறீங்க, ஜீரகம் போடுறீங்க, வெண்பூசணி கட் பண்ணி போடுறீங்க, அழகாக அடிக்கிறீங்க. வெண்பூசணி தண்ணியை அழகாக குடிச்சிருங்க. வேணா நீங்கள் இந்த மறுபடியும் கொஞ்சம் அந்த சோத்துக்கத்தாழை சேர்த்துறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம் மறுபடியும். ஆனால் பொடியே கட் பண்ணி சேர்த்தணும், சரிங்களா? அப்படியே குடிக்கலாம். ஆனால் மெயினாக நான் சொல்கிறது வெண்பூசணி, ஜீரகம், பனங்கல்கண்டு இதை போட்டு மிக்சியில் ஜம்முன்னு அடித்து ஒரு ஆள் பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் ஜம்முன்னு குடிச்சிட்டிங்கன்னா உள்ளுக்கிற கொழுப்பு கிழுப்பு தேவையில்லாத கழிவுகள்லேயே தேவையில்லாத கழிவுகள் உள்ள தங்கி வெளியே போக முடியாமல் இறுகிட்டு இருக்கும். அது எல்லாமே ஸ்மூத்தாகி போயிடும். இன்னொன்று, மத்தியான நேரம் அது சாப்பிட்றதுக்கு தகுந்த நேரம் அல்ல. காலையில் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே சாப்பிட்றணும்.
சோத்து கத்தாழை வெந்தயம் போட்டு சாப்பிட்றது, மோர் கலந்து சாப்பிட்றது, காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்ணும். ஜீரகம் போட்டு பெண் பூசணி போட்டு பனங்கல்கண்டு போட்டு மிக்சியில் அடித்து ஜூஸ் மாதிரி பண்ணுறதும் காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்றணும். இதெல்லாம் வெரைட்டி வேஸ், தனித்தனியாக நீங்கள் எது வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி ஒரே மாதிரி சோறாக திங்கிற, ஒரே மாதிரி குழம்பா சாப்பிட்றாங்க. ஆனால் காலையில் இந்த குளிர்ச்சியான ஐட்டம் எடுத்துக்கும் போது நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஆனால் பெரும்பாலுமானோர் கோவக்கீரையே, கோவக்காய் சாப்பிட்லாம். அதான் அதை தாண்டி கோவக்கீரை வந்து இந்த உடலில் இருக்கக்கூடிய மெயினான பார்ட்டில் இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியில் அடித்து திங்கக்கூடிய பவர் நிறையா இருக்குது. சரிங்களா? அது நீங்கள் சாப்பிடுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. மேலும் இதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸை பேசுவோம்.